ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்களோட தோட்டம். நான் ஆல்ரெடி தோட்டத்தில் வந்து நிறைய தென்னங்கன்றுகள். கண்டிப்பாக இது எல்லாமே நான் வந்து வச்சது தான். கிட்டத்தட்ட ஒரு டென் டு ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஒரு டூ வீக்ஸ் பேக் வந்து திரும்பவும் தென்னங்கன்று வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு இந்த இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு இருபது கன்றுக்கு மேலே வச்சுருக்கோம் இந்த மரங்களுக்கு நடுவில். இப்போ சரி இன்றைக்கி ஊருக்கு வந்திருக்கோம். சரி வந்திருக்கணும் மாங்கண்டு மாமரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு வெரைட்டிஸ் மாங்கன்று வாங்கிட்டு வந்திருக்கோம். மாங்கன்று தான் இப்போ வச்சுக்கிட்டு இருக்காங்க என்னோடய அக்கா அவங்கெல்லாம் சேர்ந்து. ப்ளஸ் மாங்கன்று, அதுக்கடுத்து கொய்யா, ப்ளஸ் வந்து லெமன். இது இதெல்லாம் வேறு எதுவும் கட்டாயிடுச்சாக்கா? ஆ, வேரோட தானே இருக்குது. மண்ணோட அப்படியே உள்ளே வச்சு வச்சுட்ருக்கோம். திண்டுக்கல் தண்டல் காரன்பட்டி கிராமம், அப்படியே சிறுமலை அடிவாரத்தில் தான் எங்களோட தோட்டம் இருக்குது. இது இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நூறு அடிக்கு போர் போட்டிருக்கோம். அதுலேருந்து தான் தண்ணி வந்துட்டுருக்கு. இதுதான் தண்ணீர் குட்டை. கண்டிப்பாக சிட்டியில் பயங்கர வெயில் பார்த்தீங்கன்னா வெயிலோட தாக்கம் பயங்கரமாக இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே வந்து ரொம்ப குளுமையாக இருக்குது. நான் ஆல்ரெடி வச்ச மாங்காய் மரத்துலேருந்து பார்த்திங்கன்னா மாங்காயெல்லாம் இப்போ காய்ச்சிருக்கு. மாங்காய் பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. பாருங்கள் மாங்காய். அது இல்லாமல் வாழை வாழை மரமும் ஒரு சிலது வச்சுருக்கோம். வாழையில் இப்போ வாழை தாருது. நெக்ஸ்ட் வீக் எங்கள் ஊரில் திருவிழா இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸில் கண்டிப்பாக திருவிழாவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மதுரையிலேருந்து இங்கே திண்டுக்கல், ஆக்சுவலாக திண்டுக்கல் எங்கள் கிராமத்தில் வந்து ஒரு ஜாலியாக என்ஜாய்மெண்ட் இருக்கும். ஒரு த்ரீ டேஸ் my ஃபேமிலியோட. Thanks for வாட்சிங்.